வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 2023வது வருஷம் சார்ந்த நாஸ்ட்ரடாமஸோட தீர்க்க தரிசனங்களை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். குவாட்ரைன் 6. இந்த ப்ராஃபஸில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, so high will the bushel of wheat rise that man will be eating his fellow man. இந்த குவாட்ரைனுக்கான பொருள் கோதுமை விலை உச்சம் பெறும் ஒன்று. ரெண்டாவது, மனிதன் சக மனிதனை உண்ண நேரிடலாம்னு சொல்லியிருக்காங்க. It means அந்த அளவுக்கு பஞ்சம் வாட்டி வதைக்கும்னு அர்த்தம். இது எதுவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக் கிரைசிஸ் கண்டிப்பா இதுவாக தான் இருக்கணும். இதை நான் ஆழமா நம்புறேன். ஆல்ரெடி நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், புதுசு கிடையாது. ஆனால் இது 2023 உச்சம் பெறலாம் போல இருக்கு. அதாவது உலக பணவீக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அது இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு உலகளாவிய ரீதியில பெருசா எழுன்றாங்க. பணவீக்கம் பெருசாக கூடாது, குறையணும். அந்த வித்தியாசம் புரிஞ்சுக்குங்க. முதல்ல அதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பணவீக்கம்னா நம்ம ஆங்கிலத்துல இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு கடைக்கு நான் இன்னைக்கு போறேன், ஒரு கிலோ தக்காளியை 100 ரூபாய் கொடுத்து வாங்குறேன். நாளைக்கு நான் திரும்பவும் அதே கடைக்கு போறேன், அதே 100 ரூபாய் கொடுக்குறேன். ஆனா ஒரு கிலோ தக்காளி எனக்கு கொடுக்க மாட்டுறாங்க, அரை கிலோ தான் கொடுக்குறாங்க. இல்லம்மா ரேட்லாம் ஏறிச்சுமா, ஒரு கிலோ 200 ரூபாமா அப்படின்வாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட பொருளுக்கு நிகரான என்னோட பண மதிப்பு இருக்குல்ல, அது அங்கே பலவீனமாகுது பாருங்க. பணம் அதோட மதிப்புல வீக்கம் அடையுது. இதை தான் பண வீக்கம்னு சொல்லுவோம். ஒரு பொருளுக்கு எதிரான பணத்தோட மதிப்பு எந்த அளவுக்கு கீழே போதோ அந்த அளவுக்கு பணவீக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ புரியுதா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்ட்டு? ஸோ இந்த பணவீக்கம்ன்றது அதிகமாக கூடாது. அதிகமாச்சுன்னா அந்த நாட்டில் இருக்க பொருட்கள் விலை மேலே மேலே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். பொருட்கள் விலை மேலே மேலே போயிட்டு இருக்குன்னா அப்போ நம்ம சம்பாதிக்கிறது அதிகமாகணும். அதாகுமா? ரொம்ப கஷ்டமாச்சு. ஸோ பணவீக்கம் குறையணும், அதிகமாக கூடாது. இது ஏதோ ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய தாக்கமாக ஏற்படும்ன்றதான் 2023 சார்ந்த இந்த குவார்டர் ப்ரெடிக்ஷனாக இருக்கு. அண்ட் இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க நம்ம கண்ணு முன்னாடி இருக்க காரணம். ஒன்று, கொரோனா வைரஸ் சார்ந்த ஊரடங்கு பிறப்பிச்சோம் பார்த்தீங்களா உலக நாடுகள் முழுக்கவே. அதோட இம்பாக்டை நாம இப்போதான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போலாம் தொழிற்சாலையில் மூடி வச்ச எல்லா விளைவுகளையும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒன்று. ரெண்டாவதா, இந்த ரஷ்யா வெர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் பெருசாக போயிட்டு இருக்கு பாருங்க, இது ஒன்று. இந்த வேர்ல்டு எக்கனாமிக் கிரைசிஸ் ஏற்படுறதுக்கு பிரதான காரணங்களே இது ரெண்டு தான். இதை நான் மேம்போக்கா சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஒரு சில உதாரணங்களே சேர்த்து நான் சொல்றேன். அதாவது ஏற்கனவே நிறைய பொருட்கள் சார்ந்து இந்த விலைன்றது உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா எரிசக்தி, அதான் ஃபியூயல் சார்ந்து இருக்கு பாருங்க, அது எல்லாம் இதில் வந்துடும். உணவுப் பொருட்கள், போக்குவரத்து. ஆக்சுவலாக போக்குவரத்துன்றது நீங்கள் சர்வீஸில் எடுத்துக்கலாம், இதை மட்டும் ப்ராடக்டாக பார்க்காம சர்வீஸாக பாருங்க. அதாவது இதுக்கு முன்னாடி டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்ற ஒன்று என்னவா இருந்துச்சு, இப்போ கொரோனா டைமுக்கு பிற்பாடு இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் டைமில் என்னவா இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. உலோகங்கள் அண்ட் மைக்ரோ சிப்ஸ், இது எல்லாத்தோட விலையும் ஆல்ரெடி மேலே போயிடுச்சு. இது எல்லாம் 2023 இன்னும் மேலே போகணும் தான் இப்போ கணிக்கப்பட்டிருக்கு. இது மட்டுமாங்க, இதில் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை பற்றியும் பெருசாக பேசப்பட்டிருக்கு. பிரிட்டன். இந்த பிரிட்டனோட கன்சியூமர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற அவஸ்தை அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டில் காஸ்ட் ஆஃப் லிவிங், அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே போய் நான் வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கான செலவுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் கம்மியாக இருந்தால் நாங்கள் வாழ்வேன், அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே நான் கஷ்டப்பட்டு அங்கே அவ்வளோ சம்பாதிச்சு அங்கேயே கொடுக்கணும், நான் சொந்த நாட்டுக்கு வந்துடுவேன். இந்த பிரச்சனை இருக்குது பாருங்க. இதை தான் காஸ்ட் ஆஃப் லிவிங்னு சொல்லுவாங்க. நாம வாழ்றதுக்கு எந்த அளவு பணத்தை நாம அதுக்கு ஈடாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை பிரிட்டனில் 2023 அதிகமாகுன்றாங்க. அண்ட் குறிப்பாக ரைசிங் எனர்ஜி காஸ்ட், அதாவது இந்த எரிசக்திகள் சார்ந்த பொருட்கள் இருக்குல்ல, இதோட காஸ்ட் மேலே போகும். இந்த பெட்ரோலு, கேஸ் எல்லாமே இதில் எடுத்துக்கங்க. அண்ட் இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் உச்சத்தில் இருக்கும். ஃபுட் ப்ரைஸஸ் ஹையில் இருக்குமா நல்லா. இது எல்லாமே 2023 பிரிட்டனில் அதிகப்படியாக நடக்கும்ன்றாங்க. இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் சார்ந்து இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாக பேசலாம், ஏன்னா முக்கியமான விஷயமாச்சே இது. FMCG கேள்விப்பட்டிருக்கீங்க நம்புறேன். அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர்ஸ் கூட்ஸ்னு அர்த்தம். என்னப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழம்பாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. அந்த குறிப்பிட்ட ப்ராடக்ட் சீக்கிரமாக வித்துரும். Quick sell plus low cost, அதோட விலை ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் சீக்கிரமாக வித்துரும். இது எல்லாமே இந்த FMCGக்குள்ளே வந்துடும். இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும்னா டூத் பேஸ்ட்டு, சோப்பு, இது எல்லாமே FMCG தான். ஏன்னா அதெல்லாம் கம்மியான காசு பட்டு பட்டு விற்றுக்கிட்டே இருக்கும், கன்சியூமர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக அதில் பார்க்கப்படும். இந்த FMCG பொருட்கள் இருக்குல்லங்க, இதோட விலை புதிய வரலாற்று உச்சத்தை எட்டணும். இப்போதைக்கு இருக்கிற எக்கனாமிக் கிரைசிஸ் பேஸ் பண்ணி நம்மளால தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இந்த FMCGயை பார்த்தீங்கன்னா 9 வகைகளாக பிரிச்சுக்கலாம். அதில் மொதல் வகை ப்ராசஸ்டு ஃபுட்ஸு. இதில் இந்த cheese products, cereals, boxed pasta இதெல்லாமே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர்டு மீல்ஸு. இதில் ரெடி டு ஈட் மீல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே வந்துடும். ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த ஏற்கனவே செஞ்சு வச்சிருப்பாங்க பாருங்க, அதை சூடு பண்ணி மட்டும் கொடுத்தா போதுமா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. மூணாவது டைப்பு பெவரேஜஸ். ஆக்சுவலாக இதில் bottled water, energy drinks, juices எல்லாமே வந்துடும். நாலாவதா பேக்கடு கூட்ஸு. இதில் குக்கீஸ், அதாவது பிஸ்கட்ஸுங்க, குக்கீஸ், கிராய்சன்ஸ் அண்ட் பேகல்ஸ். அஞ்சாவது டைப் எடுத்துக்கிட்டிங்கன்னா fresh foods and frozen foods, dry goods. இதுக்குள்ள fruits, vegetables, frozen peas, carrots, raisins, nuts, இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்க, எல்லாமே அடங்கும். ஆறாவதா மெடிசின்ஸ். ஏன்னா FMCGனா உணவுப் பொருட்கள் மட்டும் கிடையாது, மெடிசின்ஸும் உள்ள வரும். ஏன்னா இதுவும் ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் தான். இதில் ஆஸ்பிரின் இருக்கு பாருங்க, அதோட தேவை இன்றியமையாதது. அண்ட் பெயின் ரிலீவர்ஸ் இருக்கு பாருங்க, அதோட தேவை இன்றியமையாதது. அண்ட் இதுக்கெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்கிரைப் பண்ணப்படாத மெடிசன்ஸை நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வாங்குவோம் பாருங்க, நிறைய மெடிசன்ஸ். இந்த வரிசையில் இந்த மருந்து மாத்திரைகளும் இதுக்குள்ளே வந்துடும். ஏழாவது டைப் கிளீனிங் ப்ராடக்ட்ஸு. சுத்தப்படுத்த நிறைய நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ண பாருங்க, அதுதான் இந்த பேக்கிங் சோடா, அப்புறம் oven cleaner, window and glass cleaner எல்லாமே இதுக்குள்ள. எட்டாவது டைப் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் டாய்லெட்ரீஸ். இதில் hair care products, concealers, toothpaste, soap, முதல்ல சொன்ன மாதிரி எக்ஸாம்பிளுக்கு அதெல்லாம் இங்கே வந்துடும். இல்லை கடைசியான ஒன்பதாவது வகை இந்த FMCGயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஃபீஸ் சப்ளைஸுங்க. இதில் பென்னு, பென்சிலு, ரப்பரு, மற்றபடி மார்க்கர்ஸ் எல்லாமே உள்ளே அடங்கிடும். எதுக்காக நான் இவ்வளோ பெருசாக பட்டியல் போட நினைக்கிறீங்க? இந்த எல்லா பொருட்களோட விலையும் உச்சத்தை எட்டுது அப்படின்னா அதெல்லாம் வாங்குற அளவுக்கு நம்மளோட சம்பாத்தியம் இருக்குமா? சரிப்பா, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா 2023 அப்படின்னு கேட்டீங்கன்னா 90% வாய்ப்பு இருக்குது. நாம் ஆல்ரெடி அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. எத்தனை பேர் உணர்ந்தீங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி கம்மியாக அந்த பொருட்கள் இப்போ அதிகமாக இருக்குது. நமக்கு சம்பளம் கிராஜுவலாக ஏறுறதுனால நம்மளுக்கு அந்த இடர்பாடு சரியாக புரியறதில்ல. ஆனால் இதே சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு 10 வருஷமா இதே சம்பளத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பொருட்களை இப்போ வாங்கிட்டு இருக்காங்களே, அவங்ககிட்ட போய் கேளுங்க, சொல்லுவாங்க இதுக்கு முன்னாடி என்னவா இருந்த பொருட்களோட விலை இப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு குவார்டரின் சார்ந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இது ஒரு தொகுப்பாகவே உங்களுக்கு காமிச்சிடறேன்னு. அதாவது கடந்த மார்ச் மாதம் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு அதுக்கு பிற்பாடு நிறைய பொருட்களோட விலை ஏற்றம் அடைஞ்சது. அப்படி மேலே போச்சு விலை. அப்பேற்பட்ட பொருட்கள்லாம் என்னென்ன, இதுக்குள்ள இருக்க இன்டர் கனெக்ட்ஸ் என்னென்ன, இதை பற்றி முழுமையான புரிதலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தொகுப்பை பாருங்க. ஏன்னா பிப்ரவரி 24ஆம் தேதி ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சது பாருங்க, அதுக்கப்புறம் தான் பல பொருட்கள் விலை உச்சத்தை எட்டுச்சு. இப்போ நடந்துட்டு இருக்க போரால மேற்கத்திய நாடுகளுக்கு பெருசாக தாக்கம் ஏற்பட போறதில்லை. ஆனால் ஆசிய நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே அதிகப்படியான தாக்கத்தை எதிர்கொள்ள போகிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் குறிப்பாக 3 நாடுகளை பற்றி சொல்லி ஆகணும். ஒன்று நம்ம இந்தியா, இன்னொன்று பிலிப்பைன்ஸ், மூணாவதா தாய்லாந்து. இந்த பட்டியலில் இருக்க மற்ற 2 நாடுகளை விட்டுருங்க, நம்ம பஞ்சாயத்து இருக்குல்ல இந்தியா, அதை பற்றி மட்டும் இப்போ ஃபுல்லாக பேசலாம். நம்ம இந்தியா தேயிலை ஏற்றுமதியில் உலகத்தை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு இந்தியாவில இருந்து தான் டீ எக்ஸ்போர்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ரஷ்யாவுக்கு மட்டுமே நம்ம எந்த அளவு இந்த தேயிலை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? 18% அளவுக்கு. புரியுதா? அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உலகத்திலேயே இந்தியா கிட்ட இருந்து இந்த தேயிலையே அதிகமாக வாங்கிக்கிற நாடுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். அப்பேற்பட்ட ரஷ்யா தான் இப்போ போரில் இருந்துகிட்டு இருக்கு. சரிப்பா, ரஷ்யா மட்டும் தானே வாங்குது, கொஞ்சம் தானே ஏற்றுமதி அடிபட போகுது அந்த வேல்யூல இந்தியாவுக்கு, இது என்ன பெருசாக இம்பாக்ட் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சில ஃபிகர்ஸை சொல்லிடுறேன், அதை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நாம ரஷ்யாவுக்கு மட்டும் கிடையாது, பக்கத்தில் யுக்ரைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நாம தான் தேயிலே ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் பண்ணணும் தான் நினைக்கிறோம், ஆனால் அங்கே போர் உக்கிரம் அடைஞ்சதுன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஓகே, 2018, 2019, 2020 இந்த 3 ஆண்டுகளில் நாம் ரஷ்யாவுக்கு எந்த அளவு தேயிலை ஏற்றுமதி பண்ணியிருக்கோம், யுக்ரைனுக்கு எந்த அளவு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம், அந்த பட்டியலை முழுசாக பார்த்துருங்க.
2018 வருஷம் நம்ம ரஷ்யாவுக்கு தேயிலை எந்த அளவு ஏற்றுமதி பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 46.91 மில்லியன் கிலோகிராம் அளவுக்குங்க. இதே வருஷத்தில் யுக்ரைனுக்கு நம்ம பண்ணியிருந்தது 3.61 மில்லியன் கிலோகிராம் அளவுக்கு தேயிலை. அண்ட் இதுக்கு அடுத்த வருஷம், அதாவது 2019 எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவுக்கு 45.83 மில்லியன் கிலோகிராம் அளவுக்கும், யுக்ரைனுக்கு 3.25 மில்லியன் கிலோகிராம் அளவுக்கும், அண்ட் கடைசியாக 2020 எடுத்துக்கிட்டிங்கன்னா 37.55 மில்லியன் கிலோகிராம் அளவுக்கு நம்ம தேயிலையை ரஷ்யாவுக்கும், 2.91 மில்லியன் கிலோகிராம் அளவுக்கு தேயிலையை நம்ம யுக்ரைனுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம்.
எதுக்காக அந்த பட்டியல் உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தலைமையில் உலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பி அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை விதிச்சுக்கிட்டே இருக்கு. ரஷ்யா இருந்தாலும் மனம் கலங்கின மாதிரி தெரியல, நாங்கள் பார்த்துக்கிறோம், எப்படி கீழே போகிறோமோ எங்களுக்கு அப்படி மேலே வந்துக்க தெரியும் அப்படின்னு தான் இப்போ கட்ஸோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நாம் அமெரிக்காவுக்கு இசைவாக இருக்கணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கான ஏற்றுமதியை நம்ம நிறுத்தியே ஆகணும். இல்லைன்னா அமெரிக்கா பகச்சிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதனாலேயே நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, தேயிலை 18% அளவு கான்ட்ரிபியூஷன், அது அடி வாங்கிடுமா? ஓகே, யுக்ரைனுக்கு அடி வாங்குறது அது ரொம்ப சொற்பமாக தான் இருக்கும், அதனால அதை பட்டியலை பெருசாக எடுத்துக்கல. இதனால ரஷ்யாவில் என்ன இம்பாக்ட் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க தேயிலை வியாபாரம் இருக்குல்ல, அது மந்தமாகும். அந்த தேயிலைக்கான டிமாண்ட் அதிகமாகும். எந்த ஒரு பொருள் அதிகமாக விற்பனை ஆகுது அப்படின்னா அதுக்கு பிரதான காரணமே டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆனது தான். எந்த ஒரு பொருளுக்கு தேவை அதிகமாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த பொருளுக்கான விலையும் அதிகமாக மாறும். உதாரணத்துக்கு தங்கத்தை எடுத்துங்க, புரியுதா? அதை நம்ம கரைச்சி குடிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஆத்திர அவசரத்தை நம்ம வச்சு எடுத்துக்கலாம், அழகுக்காக போட்டுக்கலாம், அது இதுன்னு ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி விட்டுருந்தாங்க. இதனாலே தங்கத்தோட விலை மலை மாதிரி உயர்ந்து நிற்கிது இப்போ. இது மாதிரி ஒவ்வொரு பொருளையும் இமேஜின் பண்ணி பாருங்க. இவ்வளோதாங்க, டிமாண்ட் எந்த அளவு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு அந்த பொருளோட விலையும் இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி நிலைமை ரஷ்யாவில் தேயிலை சார்ந்து இப்போ ஏற்படும். இதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபாய் கொடுத்து அவங்க தேயிலையை வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க 150 ரூபாய், 200 ரூபாய், ஏன் 800 ரூபாய் வரைக்கும் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இதுக்கு தான் சொல்றது, போர்னு ஆரம்பிச்சுட்டா அந்த போர் எந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கோ அந்த நாடு மட்டும் பாதிக்கப்படாது, போரை நடத்திக்கிட்டு இருக்க நாடு இருக்குல்ல அதுவும் சேர்ந்து பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும். அது இங்கே கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஓகே, இப்போ நான் சொன்னது இந்த டீ சார்ந்து சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் விரிவான விஷயங்களை பற்றியே பேச போகிறோம். இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா 5 வகையான முக்கிய பொருட்கள் சார்ந்த விலை விண்ணத்தோடும். இந்தியாவில் தொடுன்ற புரியுதா? வேற எங்கேயும் சொல்லலை, நம்ம இந்தியாவில் தொடும். அப்பேற்பட்ட 5 வகையான பொருட்கள் என்னென்ன, அது எல்லாத்த பற்றி ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்க போகிற மொதல் பொருள் இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, சமையல் எண்ணெய் கிடையாது, இந்த கச்சா எண்ணெய் இருக்குல்ல அதை சார்ந்து சொல்கிறேன். இந்த கச்சா எண்ணெய் விலை இப்போ சர்வதேச சந்தையில் எவ்வளோ தெரியுமா? ஒரு பேரல் $110 தொட்டிருக்கு. இது சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் $55, $60 இருந்துச்சு. அதுவும் இன்னும் பல மாதங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ளாஷ்பேக் போய் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் -0 கீழே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு உள்ளே தேக்கி வைக்க இடம் இல்லாமல் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்த கச்சா எண்ணெயோட விலை இப்போ $110 வந்து நின்றுருக்கு. இல்லை ஹைலைட் என்னன்னா ரஷ்யால இருந்து நாமளும் ஆயிலை வாங்குறோம், புரியுதா? இந்த எரி எண்ணெயை வாங்கிட்டு இருக்கோம். இதுதான் இப்போ சிக்கல். இதை பேஸாக வச்சு இந்த ICRA rating agency இருக்குல்ல, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியாவில் இந்த எரி எண்ணெய் சார்ந்த தேவை அதிகரிக்கும், அதிகரிக்கிறப்ப அதோட விலையும் ஏறும்னு சொல்கிறாங்க. ஸோ கச்சா எண்ணெயிலேருந்து சப்டிவிஷன் மாதிரி வெளியே வரும் பார்த்தல ஒவ்வொரு அவுட்புட்டா அந்த ப்ராடக்டோட விலையும் இதுக்கப்புறம் ஏறும்னு அர்த்தம். என்னப்பா இந்த அளவு அதிகமாக போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா நான் நேற்றுக்கு மார்க்கெட் போனப்ப 1 கிலோ தக்காளியை 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதுவே இன்னைக்கு நான் மார்க்கெட் போகிறப்ப அதே 1 கிலோ தக்காளியை அதே கடையில் வாங்குறேன், ஆனால் அதோட விலை இப்போ 200 ரூபாய். புரியுதா? அந்த பொருள் தக்காளின்ற பொருளுக்கு நிகரான என்னோட பணத்தின் மதிப்பு வீக்கமடையுது. நான் அதிகப்படியாக பணத்தை கொடுத்து தான் அந்த குறிப்பிட்ட பழைய குவான்டிட்டியில் இருக்க பொருளே வாங்க முடியுது. இதுதான் பண வீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளுக்கு நிகரான பணத்தின் மதிப்பு வீக்கம் அடைகிறது. அப்பேற்பட்ட பணவீக்கத்தை நம்ம இந்தியாவில் ஃபேஸ் பண்ண நேரிடும்னு சொல்றாங்க. சொல்றது சாதாரண ஆட்கள் கிடையாது, ரேட்டிங் ஏஜென்சி ICRA. மொதல் வகை பொருளை பார்த்துட்டோம். ரெண்டாவது வகை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமையல் எண்ணெய் இருக்குல்ல, இதை சார்ந்ததான்.
இந்த வீடியோவை இல்லத்தரசிகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே இப்போ பகீர்னு இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஃபேக்டை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பயந்துக்கலாம். என்ன உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவும் யுக்ரைனும் சேர்ந்து இந்தியாவுக்கு இப்போ வரைக்கும் இந்த சமையல் எண்ணெயை அவங்க தான் ஏற்றுமதி பண்ணி இந்தியாவில இறக்குமதி பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகளே முட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு தலைவலி தானே. இந்த சூரியகாந்தி எண்ணெய் இருக்குல்லங்க, இதுல மேஜரான எக்ஸ்போர்ட்டர்ஸு இந்த ரீஜனை சேர்ந்தவங்க தான், ரஷ்யா யுக்ரைனை சேர்ந்தவங்க. ஆனால் அதுக்கே இப்போ தலைவலியாக இருந்துகிட்டு இருக்கு. கடந்த 2020 நவம்பரில் ஆரம்பிச்சு கடந்த 2021 அக்டோபர் வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 18.93 லட்சம் டன்ஸ் அளவுக்கு இந்த க்ரூடு சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு பார்த்தீங்களா, இதை நாம இம்போர்ட் பண்ணியிருந்தோம். It means வெளிநாட்டிலிருந்து நாம இங்கே இறக்குமதி பண்ணியிருந்தோம். அந்த வெளிநாடுகள் வேற எதுவும் இல்லை, ஒன்று யுக்ரைன், இன்னொன்று ரஷ்யா. இதில் ஹைலைட் என்ன தெரியுமா, இந்த சூரியகாந்தி எண்ணெயை இந்தியாவுக்குள்ள அதிகப்படியாக இறக்குமதி பண்றது வேற யாருமே கிடையாது, யுக்ரைன் தான். எவ்வளவு தெரியுமா, கிட்டத்தட்ட 13.97 லட்சம் டன் அளவுக்கு அவங்க இந்த க்ரூடு சன்ஃப்ளவர் ஆயிலை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக ரஷ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா 2.22 லட்சம் டன்ஸ் அளவுக்கு இந்த க்ரூடு சன்ஃப்ளவர் ஆயிலை நம்ம இந்தியா அங்கிருந்து இறக்குமதி பண்ணியிருக்கு. இந்த நேரத்தில் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில சண்டை மூண்டு அது நீண்டு போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த சன்ஃப்ளவர் ஆயிலோட விலை இருக்குல்ல, அது அதிகமாகிடும். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், ஒரு பொருளுக்கு டிமாண்ட் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான் அது ஒரு ப்ரைஸும் மேலே இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டை இப்போ பொருத்தி பாருங்க. மூணாவது பார்க்க போகிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வகை பொருட்கள். இது விவசாயம் சார்ந்த ப்ராடக்ட்ஸ்லாம். ஒரு விஷயம் தெரியுமாங்க, உலகத்திலேயே இந்த அதிகப்படியாக விவசாய பொருட்கள் சார்ந்த உற்பத்தியை பண்ணிக்கிட்டு இருக்க ரீஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா ப்ளஸ் யுக்ரைன், தனித்தனியாக பார்க்காதீங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க. அப்பேற்பட்ட ரீஜனில் தான் இப்போ தலைவலி போர்னு ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. உலகளாவிய விவசாய பொருள் ஏற்றுமதியில இப்போ வரைக்கும் முதன்மையாக இருக்கிறது இந்த ரீஜன் தான். இந்த இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது யுக்ரைன் ரஷ்யா ரீஜனோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா கோதுமையை மட்டும் இவங்க 30% அளவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. 100% ஒட்டுமொத்த உலகத்தோட கான்ட்ரிபியூஷன். இதுல இந்த ரஷ்யா யுக்ரைன் கான்ட்ரிபியூஷன் மட்டும் 30%. எவ்வளவு மேல இருக்காங்க பாருங்க. அண்ட் அடுத்தபடியா பார்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 32%, சோளம் ஒரு 17%. அண்ட் இதுக்கு அப்பாற்பட்டு 50% மேலே எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சன்ஃப்ளவர் ஆயில்ஸாக இருக்கட்டும், அப்புறம் இந்த மீல்ஸாக இருக்கட்டும், இது கூடவே இந்த விதைகள் இருக்குல்ல, சீட்ஸ், இதுவாக இருக்கட்டும்ங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்களா விவசாய பொருட்களே ஏற்றுமதியில் முக்கியமான பொருட்கள். இதில் டாமினண்ட்டாக இப்போ இருக்கிறது இந்த ரீஜியன் தான். இப்போ நடந்துட்டு இருக்க போகிற மட்டும் அப்படியே நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த சப்ளை செயின் இருக்குல்லங்க, அது பாதிக்கப்பட்டுரும். அது பாதிக்கப்பட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு. நான் என்னென்னலாம் இப்போ லிஸ்ட்டில் சொல்லியிருந்தனோ அந்த பொருட்கள் விலையும் ஏறும். அடுத்து நாலாவது வகையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் செக்டார் இருக்குல்ல, அதை சார்ந்த பொருட்கள் தான். இப்போ யுக்ரைனும் ரஷ்யாவும் சேர்த்து இந்த ரீஜனை பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தோட மிக முக்கிய சிப் எக்ஸ்போர்ட்டர்ஸுங்க இந்த ரீஜன். இதில் முதல்ல ரஷ்யாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செமி கண்டக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில, இதை உருவாக்குறதுக்காக பல்லேடியம் இது மாதிரி நிறைய உலோகங்களை அவங்க பயன்படுத்துவாங்க. இது மாதிரி உலோகங்களை அதிகப்படியாக ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்க நாடு ரஷ்யா. அடுத்ததா நம்ம யுக்ரைன் பக்கம் வாங்க.
இந்த சிப்புன்னு சொல்லுவாங்க ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில, இதை தயாரிக்கிறதுக்காக ஒரு சில சிறப்பு வாயுக்களை பயன்படுத்துவாங்க. இதுல ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் இந்த நியானா சொல்லலாம், ஹீலியமா சொல்லலாம். இது எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ற நாடு யுக்ரைன். ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் யுக்ரைன். இது ரெண்டுமே சர்வதேச அரங்கில் இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்குள்ள பெருசாக கோல வச்சல அப்படின்னா இந்த செமி கண்டக்டர் சார்ந்து சிப்பு சார்ந்து எந்த ஒரு விஷயமும் சாத்தியம் இல்லாமல் போயிடும், பெரிய அளவில் சாத்தியம் இல்லாமல் போயிடும். இது இன்னும் உங்களுக்கு உதாரணத்தோடு சொல்றதா இருந்தா, இந்த மொதல் நாள், அதாவது அந்த போர் ஆரம்பிச்ச மொதல் நாள் இருக்குல்லங்க, அப்பவே இந்த நியான் வாயு இருக்கு பாருங்க, இதோட பிரைஸ் 10 மடங்கு வரைக்கும் மேலே போயிடுச்சு. அப்போ போர் இன்னும் தொடர்ந்துச்சுன்னா இந்த பட்டியலில் ஐந்தாவதும் கடைசியுமான வகை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை உலோகங்கள். இதை பேஸ் பண்ணது தான் பேஸ் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உங்களுக்கே தெரியும், இந்த உலக அலுமினிய ஏற்றுமதியில் ரஷ்யாவோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது 6%. இதே மாதிரி நிக்கல் ஏற்றுமதி பண்றதுல ரஷ்யாவோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா 7%. போர் எப்போ ஆரம்பிச்சதோ அப்பவே அலுமினியத்தோட விலை மேலே போயிடுச்சு ரொம்ப. இப்போ போர் இன்னும் நின்றுக்கிட்டே போச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற விலை இன்னும் பெருசாக மேலே போய்கிட்டே இருக்கும். நிக்கல் நிலைமையும் அதே தான், நிற்காம மேலே வேலை போய்கிட்டே இருக்கும். ஸோ இது ரெண்டு உலகத்தோட தேவை அதிகமாயிட்டு இருக்கிறதுனாலேயே உலக நாடுகள் மத்தியில் தலைவலி அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா முக்கியமான எக்ஸ்போர்ட்னு சொல்லிட்டேன், அதில் உண்மை புரிஞ்சிருக்கும். இந்தியாவிலே அதே நிலைமை தான். நம்ம அலுமினியம் வாங்குறதா இருந்தால் இதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதலாக கையிலேருந்து காசை செலவு பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த 5 வகை பொருளை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம், உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த புரிதலை இன்னும் கொஞ்சம் விஸ்தரிக்கிற மாதிரி இன்னும் கூடுதல் சில பொருட்களை பற்றி பேசலாமே. அதாவது இந்த போர் இன்னும் நீடிச்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா எந்தெந்த பொருட்கள்லாம் இந்தியாவில் வெளியேற்றம் பெற வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன முதல் லிஸ்ட்டை தவிர்த்து மற்ற லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் இந்த பாமாயில் இருக்குல்லங்க இது, அதுக்கப்புறம் இந்த சோயா எண்ணெய்னு சொல்லுவாங்களே இதையும் சேர்த்துக்கலாம். குறிப்பாக இந்த சமையல் எரிவாயு ஏற்கனவே விலை தொட்டுக்கிட்டு இருக்க விண்ண, இது திரும்ப இன்க்ரீஸ் ஆகலாம். இதை சார்ந்து இந்த பெட்ரோல் டீசல் இதுவோங்க. ஏன்னா இந்த வாயு பெட்ரோல் டீசல் எல்லாமே கச்சா எண்ணெய் இருக்குல்ல, அதுலேருந்து வர ஒரு சப் கேட்டகரி ப்ராடக்ட் மட்டும்தான். அதனால் கச்சா எண்ணெய் விலை எந்த அளவு மேலே போகுதோ ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதோட விலையை மேலே போகல, அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். அது எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா தங்கம் கோல்டோட ப்ரைஸும் விண்ண முட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது எல்லாம் நடக்கக்கூடாதுப்பா, விலை இந்த அளவு ஏறக்கூடாது அப்படின்னா போர் உடனடியாக நிற்கணுங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? சரி ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த பங்குச்சந்தைகள், நம்ம இந்தியாவில் இருக்க பங்குச்சந்தைகளை பற்றி மட்டும் பேசலை, ஆசியாவில் இருக்க எல்லா பங்குச்சந்தைகளையும் சேர்த்து தான் பேசுகிறேன். பயங்கரமான சரிவு எதிர்கொள்ளுங்க. ஏன்னா போர் எப்பப்பெல்லாம் வெடிக்குதோ அப்பப்பெல்லாம் ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆகிற நியூஸ் நீங்கள் பல வாட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட் சார்ந்து இந்த அபாய சமிங்கை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. கிராஷ் ஆகலாம், கிராஷ் ஆகலாம், கிராஷ் ஆகிட்டு இருக்கு, ஒரு நாள் ஆகுது, ட்ரேடிங்ல இந்த டைம்ல ஆகுது, அந்த டைம்ல ஆகுது, இப்போ பல செய்திகளை கேட்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த போர் தொடர்ந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா மீள முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கிராஷஸை ஒவ்வொரு ஷேர் மார்க்கெட்டும் சந்திக்கும்.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.